இருபத்தி ஒன்று முடிய கருத்தம் அல்லது மேலும் அந்த வார்த்தை வாசிக்கும் பொழுது அதிலேயே உங்களுக்கு புரியும் அர்த்தம் அல்லது

குடிமதி குடிமதிப்படுத்தப்படும் படிப்பு எல்லாரும் தங்கள் தங்கள் உருண்டெழுத்து போனார்கள் அப்பொழுது யோசிப்போம் தான் தாவியில் அம்சத்தானும் குடும்பத்தானமாக குடும்பத்தானமாக இருந்தபடியாலே தனக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டு கர்ப்பதியான குடிமதி குடிமதிப்படுத்தபடி வெள்ளியா நாட்டில் உள்ள நாசரே தூரில் இருந்து யூதேயா நாட்டில் உள்ள பிரஜலகே என்னும் தாவியில் இருக்கு போனான் அவ்விடத்திலே அவர்கள் இருக்கையில் அவருக்கு பிரசவ காலம் இருந்தது அவள் முதல் முதற்பெயரான குழுவானை பெற்று தத்திரத்திரி அவர்களுக்கு இடங்களில் இடமில்லாத இடம் இல்லாதிருந்தபடியால் பிள்ளையை தொகுதியை சுற்றி முன்னணியிலே கட்டினார் அப்போது அந்த நாட்டிலே மீட்பெரு வயல்வெளியில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்துக் கொண்டிருந்தார்கள் அவ்வேளையில் கத்தனை தூதர் அவரிடத்தில் வந்து நின்றார் தத்தனுடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்தது அவர்கள் மிகவும் பயந்தார்கள் தேவத்துடன் அவர்களை நோக்கி பயப்படாதீர்கள் இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உங்களுக்கு உண்டாகும் அச்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் இந்த கத்திராஜிய கிறிஸ்து என்னும் உங்களுக்கு ரட்சி முடிவு பெற்றிருக்கிறார் காண்பியர்கள் அடையாளம் என்றார் அந்த கணங்கே பரமசேனையின் திரு அந்த தூதர்களை தோன்றி முன்னதில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷன் விரிமும் உண்டாவதாக என்று சொல்லி தேவனை குறிப்பிட்டார்கள் தேவ தூதர்கள் அவர்களை விட்டு பிரலோகத்துக்கு போன பெற்று